குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் இருபத்திரண்டு.
Neeti Neri Vilakkam, written by Kumaraguruparar, Song twenty-two.
பாடல் இருபத்திரண்டு கல்லாதார் அவையடங்காமை.
கற்பன உழற்றார் கல்விக் கழகத்தாம். கொற்க மின்றூத்தை வாய் அங்காத்தல் மற்றுத்தம். வல்லுரு அஞ்சன்மின் என்பவே மாபரவை. புல்லுரு அஞ்சுவ போல்.
பொருளுரை: கற்கும் வாய்ப்பினை இழந்தவர், கற்றவர் குழுமியுள்ள அவையில் கொஞ்சமும் சோராமல், தன் ஊத்தை வாயைத் திறந்து பேசக் கேட்டு கற்றவர் அஞ்சுதலானது, வயலில் வைக்கப்பட்டுள்ள, வைக்கோல் திணித்த, ஆள் பொம்மையைப் பார்த்து விலங்குகளும், பறவைகளும் அஞ்சுதல் போன்றதாகும்.
Neeti Neri Vilakkam, Song twenty-two. Meaning, the ceaseless chattering, in the learnt assembly, of the coarse lips of those who were not destined to learn, tells us not to fear their otherwise powerful appearance, as the beasts and birds fear a figure of straw.